மேக்ஸிமம் நம்ம மூவிஸில் பார்த்த மாதிரி எடிட்டிங் ஒர்க்ஸாக இருக்கட்டும், அந்த டிரான்சிஷனாக இருக்கட்டும், கொஞ்சம் டெக்னிக்கல் வைஸாக பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த டிரான்சிஷன் வைஸாக இருக்கட்டும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ரேம் மாறும்போது அது எந்த சின்ன ஒரு லேக் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு சீன்லேருந்து அதை கட் பண்ணி அடுத்த சீன் மாறும்போது அந்த டிரான்சிஷன்லாம் சூப்பராக எடிட் பண்ணி அவரே அந்த டேரக்ஷனுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன தேவையோ அது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணியிருக்காரு. ஒரு பெட்டரான ஃபிலிமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. இது ஃபஸ்ட்டு ஒரு ரெக்கக்னேஷனாக இருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஆரம்பிக்கிறது இன்னும் ரொம்ப சந்தோஷம். பசங்க எப்பயுமே கூட இருப்போம், எல்லோரும் நல்லா பண்ணுவோம். இதை பார்த்து அடுத்து நெக்ஸ்ட் வர ஜென்ரேஷன்ஸும் சூப்பராக அதை பண்ணுவாங்கன்னு ஒரு மோட்டிவாக எடுத்துக்குவாங்க. அவங்களும் ஒரு புது புது விஷயம் ட்ரை பண்ணால் நம்ம ஊர் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசாக அது அவுட்புட் வந்ததுக்கு எல்லாருக்கும் நம்ம டீமுக்கும் thanks சொல்லிக்கணும். அவங்களும் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. ஆக்டர்ஸு, மியூசிக் டைரக்டர்ஸு, அண்ணன் சொன்ன மாதிரி அந்த பிஜிஎம்ஸ் அந்த கேரக்டருக்கு அந்த டைமிங்கில் அந்த டைம் லைனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ரிவ்யூவாக கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரேமில் என்ன வேணுமோ அதை மட்டும். Best of luck Krishna. அப்புறம் பாய்ஸுக்கும் எல்லாரும் கூட இருந்து கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஊர் பொதுமக்களுக்கு பெரிய நன்றி தெரிவிக்கணும் நம்ம இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு நம்ம பசங்களுக்குள்ளேயே மோட்டிவேஷன் ஆகி இதுக்கு மேலே வேறு ஏதாவது நம்ம ட்ரை பண்ணுறோம், புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம ஊர் மக்கள் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எல்லாருக்கும் வரணும். எல்லோரும் சாதிப்போம். Thank you.